தொழிற்சாலைகள், பள்ளிகள், கல்லூரிகள் உள்ளிட்ட பல்வேறு முன்னணி துறையில் நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திருட்டுகளை முற்றிலும் தடுக்கும் வகையில் கோவையைச் சேர்ந்த ஆப் வியூ எக்ஸ் நிறுவனம் தனது அடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டியுள்ளதாக கோவையில் நிறுவனத்தின் நிர்வாக அதிகாரி டினோ டிம்ரினோ தெரிவித்துள்ளார். வளர்ந்து வருகின்ற பல்வேறு துறைகளில் பெரும் நிறுவனங்கள் தங்களின் கணினி கோப்புகள், வலைதளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை சீராக இயக்கவும், அவைகளின் மூலமாக நடைபெறும் டிஜிட்டல் தகவல் திருட்டுகளை தடுக்கவும் தானியங்கி மேலாண்மை சேவைகளை வழங்கும் நிறுவனம் நியூயார்க்கைச் சேர்ந்த ஆப் வியூ எக்ஸ். இந்த நிறுவனத்தை தற்போது அமெரிக்காவின் ஆஸ்டின் நகரத்தைச் சேர்ந்த ஹவேலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கியது. இதையடுத்து ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் அடுத்த கட்ட விரிவாக்கத்தை அந்நிறுவனம் செய்து வருகிறது. இது குறித்த நிகழ்ச்சி கோவை பந்தயசாலையில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது அனைவரது மத்தியில் பேசிய ஆப் வியூ எக்ஸ் நிறுவனத்தின் புதிய நிர்வாக அதிகாரி டினோ டிம்ரினோ கூறியதாவது: பெரிய பெரிய அளவிலான நிறுவனங்கள், வர்த்தக மையங்கள், தொழிற்சாலைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மென்பொருள் இன்றியமையாததாக உள்ளது. அத்தகைய நிறுவனங்களில் சிறிய அளவிலான டிஜிட்டல் தகவல் திருட்டுகள் பெரிய அளவில் மோசடிகளுக்கு வழிவகை செய்துவிடும். அவ்வாறான டிஜிட்டல் தகவல்களை பாதுகாக்கும் பணியினை இந்த நிறுவனம் செய்து வருகிறது. சைபர் செக்யூரிட்டி துறையில் நீண்ட அனுபவம் கொண்ட தனக்கு பெரிய நிறுவனங்கள் தங்கள் டிஜிட்டல் சான்றிதழ்களை காலாவதியாகாமல் அவற்றை புதுப்பிக்க ஏதுவாகவும், தகவல் திருட்டுகளை முற்றிலும் தடுக்கவும், பாதுகாப்பான நபர்கள் கணினி அமைப்புகளை பயன்படுத்துவதை உறுதி செய்யவும் ஆப் வியூ எக்ஸ் நிறுவனம் அதற்கான பணிகளை செய்து வருகிறது. இதன் காரணமாகவே இந்த நிறுவனம் உலகம் முழுவதும் இயங்கி வருகிறது. மேலும் யூகே மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற மேலை நாடுகளில் அலுவலகமும், இந்தியாவில் கோவை மற்றும் பெங்களூருவில் சிறப்பு மையங்களும் செயல்பட்டு வருகிறது என்றார். தொடர்ந்து பேசிய நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி கிரெகரி கூறுகையில், பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான காலத்தில் ஆப் வியூ எக்ஸ் நிறுவனம் ஆட்டோமேஷன் துறையில் முன்னணி இடம் பிடித்துள்ளதாகவும், ஆட்டோமேஷனுக்கு முதலிடம் கொடுக்கும் அணுகுமுறைக்கு முன்னோடியாக உள்ளதும் என்றார். இந்த நிகழ்ச்சியின் பொழுது நிறுவனத்தின் தலைமை நிதி அதிகாரி ஜிம் வாசில், ஹவேலி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குனர் இயன் லோரிங் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.